ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் சத்தியவசனம் உங்கள் வாழ்க்கையோடு இடைப்படுவதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுது இன்றைக்கு சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறின் பத்தாவது வசனத்திலே இருந்து உங்களுடைய ஒரு சில தியானத்தை விஷயத்தை நான் பேசுவதற்கு நான் விரும்புகிறேன். இது என்ன சொல்லுகிறது? இந்த சங்கீதக்காரன் வந்து அவன் இந்த அதிகாரம் மிச்சம் முடிகிற மிச்சம் நூற்றி ஐம்பது அதிகாரங்கள் இருக்குது. அது முடிகிற வரைக்கும் இந்த சங்கீதக்காரனுடைய மனசிலே எப்பொழுதுமே கர்த்தரை துதிப்பேன், கர்த்தருக்கு ஹல்லேலூயா நன்றி ஆண்டவரே என்று சொல்கிற ஒரு பக்கத்தை நாங்கள் காண்கிறோம். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அவனுடைய இறுதி பகுதி முழுக்க கடவுளோடு கூட இருந்து அவரை உயர்த்துவதற்கு அவன் எடுத்த முயற்சிகள் ஆனது. அதனால என்ன நடந்திருக்குது? அவனுக்கும் கடவுளுக்கும் இடையிலே நடுவிலே நல்ல ஒரு உறவு இருந்திருக்கிறது. ஒருவேளை இன்றைக்கு இருக்கிற சூழல்கள்னாலே நிறைய நேர பயணங்களை எங்களுடைய சொந்த வாழ்க்கையிலையும் உறவுகள் சீர்குலைந்து போவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படியான நேரங்களில் மனுஷன் கடவுளை பார்க்குறத விட மனிதர்களை பார்த்து திருப்தி அடைகிறது நாங்கள் காண்றோம். மனிதர்களுக்கு மேலே நம்பிக்கை வைக்கிறது, மனிதர்களுக்கு மேலே ஆறுதல் படுகிறது, மனிதர்களுடைய வார்த்தைகளை அதிகமாக நம்புவது. ஆனால் இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், மனுஷனுடைய வாழ்க்கையை பிரியமானவர்களே, அவன் அவனுடைய வாழ்க்கை அழிஞ்சு போயிடும், அவனுடைய திட்டங்கள் இல்லாமல் போயிடும், அவனுடைய ஞானம் குறைவுள்ளது என்றது இந்த சங்கீதத்தின் ஆரம்ப பகுதி சொல்லுகிறது. ஆனால் இந்த பத்தாவது வசனத்தில் இந்த மனுஷன் சொல்கிறான், கர்த்தர் என்றென்றும் ஆளுகை செய்கிறார், என்னை ஆளுவது கடவுள் என்றதை அவன் திரும்பவும் சொல்கிறான். கர்த்தர் தான் என்னை ஆளுகை செய்கிறார் அப்படின்னா ஒரு கேள்வி ஒன்று வரும். அப்படின்னா எங்கள் வாழ்க்கையில் வேறு வேறு விஷயங்கள் எங்களை ஆளுகை செய்யலாமோ? எங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் எங்களை ஆளுகை செய்கிறதுக்கு நாங்கள் இடம் விடுறோமோ? வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் சில கொள்கைகள் எங்களை ஆளுகை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரத்தில் எங்களுடைய தனிப்பட்ட எண்ணங்கள் எங்களை ஆளுகை செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன் சில நேரத்தில் வேறு வேறு நபர்கள் எங்களை ஆளுகை செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி வர்ற நேரத்தில் என்ன நடக்கக்கூடும் என்றால், நாங்கள் இறைவனுடைய ஓட்டத்திலே ஓட முடியாமல் தவறி விழுந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்? அந்த விதத்தில் எங்களை ஆளுகை செய்கிறதுனாலே. வேதாகமத்திலே அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் நாங்கள் வாசிக்கலாம், அனனியா சப்பிராள் என்று ஒரு குடும்பம் இருந்தது ஐந்தாவது அத்தியாயத்திலே அப்போஸ்தலர் புஸ்தகத்திலே. ஸோ அந்த குடும்பம் வந்து என்ன பண்ணுறது, அது தன்னையே நம்ப ஆரம்பிக்குது, தன்னுடைய கொள்கைகளை அது நம்ப ஆரம்பிக்குது, தான் செய்கிறது சரி என்று அது நினைக்க ஆரம்பிக்குது. அதனுடைய விளைவு, அவர்கள் பொய் சொல்லுகிறார்கள், கடவுளுடைய சன்னிதானத்தில் இருக்க முடியாத ஒரு துர்பாக்கியமான ஒரு நிலைமைக்குள்ளே தள்ளுகிறார்கள். ஸோ அந்த நேரத்தில் சுற்றி இருந்த அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்தை வாசிக்கிற பொழுது சுற்றி இருந்த அவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி வருது, என்ன நடக்குது? அந்த நேரத்தில் அப்போ அந்த நாளில் இருந்த தீர்க்கதரிசிகள் அப்போஸ்தலர் சொல்கிறார்கள், கர்த்தருக்குள்ளே இருக்க வேண்டியது அவசியம், அதுக்கான அதுக்கான வாழ்க்கை முறையை நாங்கள் பின்பற்றுவது அவசியம். இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்கிற நேரத்தில் இந்த சங்கீதக்காரனுக்கு ஒரு நீண்ட கால உறவு ஒன்று அவனுக்குள்ளே இருந்திருக்கிறது. அதனால தான் அவன் இந்த இந்த சங்கீதம் எழுதுகிற பொழுது ஆரம்பத்தில் சொன்னான், என் வாழ்நாள் எல்லாம் என் ஆயுசு இருக்கிற நாள் எல்லாம் என்று சொல்லி அவன் கடவுளோடு இருக்கிற ஒரு உறவை சொன்னான்.
நீண்ட நாட்களாக உறவை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன வழி உண்டு? இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களே, சில நேரங்களில் உங்களுடைய உறவுகள் இப்பொழுது துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடும். உங்களுடைய உறவுகள் இப்பொழுது சீர்குலைந்து போயிருக்கக்கூடும். எப்படி நீடித்திருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? ஒருவேளை அப்படி நீடித்து இருந்தால் அதனாலே வரக்கூடிய சந்தோஷம் என்ன, அதனாலே வரக்கூடிய ஆறுதல்கள் என்னங்கிறது நீங்கள் கண்டிருப்பீங்கள். ஆனால் இப்போ உங்களை தனிமை வாட்டிடும், உங்களிடத்திலே பயம் இருக்கும், எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற தன்மைகள் இருந்திருக்கும், ஒருவரோடு ஒருவர் உறவு கூட சரியில்லாமல் இருக்கும், உங்கள் அடிக்கடி உங்களை கோபம் உங்களை ஆளுகை செய்திருக்கக்கூடும், அடிக்கடி உங்களை குறித்த ஒரு தாழ்வான எண்ணமும் மற்றவர்களை குறித்த தாழ்வான எண்ணமும் உங்களிடத்தில் நிறைய நேரம் வந்திருக்கக்கூடும். அது காரணம், நீண்ட காலம் உறவை ஒன்றை வைத்து கொள்வதற்கு நாங்கள் அடிப்படையாக வைத்திருக்க வேண்டிய விஷயத்திலே இருந்து விலகி போனதுனாலே. இந்த சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் என்னுடைய உறவை கர்த்தரோடே தான் நான் வைத்திருக்கிறேன். அதனால தான் அவன் சொல்கிறான், உயிருள்ள நாள் வரைக்கும் நான் கர்த்தரை துதிப்பேன். எப்பொழுதுமே இந்த உறவிலே சீர்குலைவை வராதபடிக்கு நான் பார்த்து கொண்டிருப்பேன். ஸோ அந்த விதத்திலே கர்த்தரோடு இருக்கக்கூடிய உறவை பற்றி இந்த வார்த்தையை சொல்லுகிறது. இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்க்கிற நேரத்தில் இந்த மனுஷனுடைய நோக்கமும் முக்கியத்துவமும் எதுவாக இருக்கிறது? கடவுளுடைய ராஜ்யத்தை குறித்து சிந்திப்பதிலேயும் கடவுளை பற்றி யோசிக்கிறதிலேயும் அதிகமான நேரத்தை அவன் செலவிட்டிருக்கிறான். அதனாலே வேதம் சொல்கிறது, முதலாவது தேவ ராஜ்யத்தை தேடுங்கள். மத்தேயு ஆறாவது அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம், முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே. ஏன் தேவ ராஜ்யம் எங்கள் வாழ்க்கையிலே ஆளுகை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது? இல்லாது போன இந்த உலகமோ நபர்களோ எங்களை ஆளுகை செய்கிறதுனாலே அவர்கள் இடைவெளியிலே எங்களை விட்டு விட்டு போய்விடக்கூடும். என் வேதம் அதைத்தான் சொல்கிறது. இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தாறு அதைத்தான் சொல்லுகிறது. மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு கட்டத்திலே அவர்கள் இழந்து போவார்கள், அவர்கள் அழிந்து போவார்கள், அவருடைய திட்டமும் செயலற்றதாக போய்விடும். ஆனால் தேவனுடைய திட்டமும் நோக்கமும் எப்பொழுதுமே மாறாதாக இருக்கும். ஆகவே தான் இந்த மனுஷன் அவன் அடையாளம் காண்கிறான், அவன் கர்த்தரோடு இருக்கிறதை அவன் ஒரு அழைப்பாக அவன் எடுக்கிறான். இந்த நேரத்தில் நான் இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பானவர்களை, உங்களை பார்த்து நான் கேட்கக்கூடும், உங்களுக்கு ஏதாவது அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு இருக்குதா? கடவுளோடைய தொடர்ச்சியாகவே நிலைத்து நிற்கிறதுக்கு, நீண்ட காலம் கடவுளோடு வாழுவது, நீண்ட காலம் கடவுளுடைய வார்த்தைகளிலே தங்கியிருப்பது, நீண்ட காலம் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஐக்கியப்பட்டிருப்பது, அது காரணம் தேவன் இந்த வார்த்தை கூட எங்களை ஊக்கப்படுத்துகிறார். அதனாலே எங்களுக்கு என்ன வரக்கூடும் என்று சொன்னால், எங்களுடைய உறவுகளை நாங்கள் சமநிலையாக பின்பற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நாங்கள் பின்பற்ற சமநிலையாக பின்பற்றுகிற பொழுது எங்களாலே உறவுகளை நீண்ட காலம் நாங்கள் வைத்துக்கொள்ள முடியும். இந்த உலகத்திலேயும் அதுதான் நடக்குது. உலகத்திலேயும் நிறைய நேரங்களிலே எங்களுடைய உறவுகளை ஏற்ற நேரங்களிலே நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கேற்ற விதத்திலே வாழ்ந்தால் நீண்ட காலம் உறவு இருக்கும். அது இன்னும் ஒரு விஷயத்தை எங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வந்து கொடுக்கும். என்ன? ஒரு குணாதிசய அபிவிருத்தியை நமக்குள்ளே செய்யும், குணாதிசயத்தை எங்களுக்குள்ளே உருவாக்கும். என்ன? நான் நீண்ட காலம் நான் போக வேண்டும், ஒரு உறவிலே நான் தரிச்சிருக்கணும்னு சொன்னால் அதிலே முதலாவது எனக்கு தேவை, நான் விருத்தி செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? பணிவு. பணிவு. இந்த பணிவை நான் விருத்தி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த பணிவோட மாத்திரமல்ல, நான் நடைமுறையிலே ஒரு நேர்மையை நான் பின்பற்ற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று சொல்லுகிறது, நான் நேர்மையை நான் நேசிக்கிறது அவசியமாக இருக்குது. அப்படி நேசித்தால் என்னால் நீண்ட காலம் ஓட முடியும். இந்த சங்கீதக்காரன் அதைத்தான் அவர் ஞாபகப்படுத்துகிறார். நான் நீண்ட காலம் கர்த்தரோடு ஓடுவேன். அவனுடைய வாழ்க்கையிலே அந்த நேர்மையற்ற பக்கங்கள்லாம் வந்தப்போ பிரியமானவர்களே, அவன் அதை அறிக்கை செய்தான். அவன் ஒழிக்கவே இல்லை, மறைக்கவும் இல்லை. அவன் கடவுளத்திலே அதை மன்னிப்பு கேட்டான். ஆண்டவர் அவனை சுகப்படுத்தினார், அவனை சுத்தப்படுத்தினார். திரும்பவும் அது வராமல் அவன் தன்னை காத்து கொண்டான். ஸோ இந்த விதத்திலே ஒருவேளை இந்த இந்த நாளில் உறவுகளை நான் சரியாக்க வேணும் என்று சொன்னால் இன்னும் ஒரு குணாதிசயம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஒன்று பணிவு, ரெண்டாவது எங்களிடத்திலே நேர்மை, மூன்றாவது சுய கட்டுப்பாடு. எனக்குள்ளே நான் சில கட்டுப்பாடுகளை நான் வைத்துக்கொள்வது அவசியம். என்னுடைய உறவு நீண்ட காலமாக போக வேணுமா? எனக்கு தேவை. வேதம் எனக்கு சொல்றதுபடி வாழ்வதற்காக நான் என்னை சுய கட்டுப்பாட்டை வகித்திருக்கிறேன். கர்த்தர் என்னையும் உங்களையும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழவே அழைத்திருக்கிறார். சங்கீதக்காரன் நூற்றி நாற்பத்தாறாவது சங்கீதத்திலே அதைத்தான் கேட்கிறார். இந்த அருமையான நேரத்தில் உங்களை பார்த்து நான் சவால் விட விரும்புகிறேன். உங்களை நான் பார்த்து கேட்க விரும்புகிறேன். உங்கள் வாழ்க்கையிலே கடவுள் ஆளுகை செய்கிறாரா? அல்லாது போனால் மாற்று கொள்கைகள், நிரந்தரமற்ற எண்ணங்கள், மோசமான சூழல்கள் உங்களை ஆளுகை செய்கிறதா? ஒரு கொஞ்சம் ஆய்வு செய்து பார்ப்போம். இந்த சங்கீதக்காரன் சொல்கிறது போல, கர்த்தாவே என் வாழ்நாள் முழுவதும் ஆண்டவரே நீர் ஆளுகை செய்யும்னு சொல்லி அவன் அர்ப்பணித்தான், ஒப்பு கொடுத்தான். ஜெபிப்போமா? கர்த்தர் என்னையும் உங்களையும் இன்றைக்கும் என்றைக்கும் ஆளுகை செய்ய தகுதி உள்ளவராயும் அவர் உண்மை உள்ளவராயும் நீதி உள்ளவராகவும் இருக்கிறார்.